கடைக்காரர் கடைக்காரன் கூப்பிட்டு நாக்களை காணல பார்த்தீங்களா?
இது jaffna. நாங்கள் சின்ன வயசில் வந்தது. நான் வரைக்கும் அஞ்சு வயசு.
ஆ
பல்லடா
யாழ்ப்பாணம் Puttalam போகிற ரோட்டு பாருங்க. போலீஸ் மாமா எங்களை மறைச்சிட்டார். லைசன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போக சொல்லிட்டுனோம். புளிய மரம், மணல் மணல் எடுக்கிறாங்களோ
மணல் வந்து கொண்டு இதில் குவிக்கிறது, குவிச்சிட்டு ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க.
பிஸ்னஸ். ஆ இதுக்கெல்லாம் வந்து ஏதோ சொல்கிறேன், இதுக்கு பேர் மறந்துட்டேன். சமநல சேவை மத்திய நிலையம் தப்போவா. அது தமிழில் ஒழுங்கா போடுவார். என்ன பழைய காலத்து வீடுகள்
விட்டு விட்டுட்டு போயிருங்க.
சரியா தெரியாது. அந்த புங்குடுதீவு அந்த தீவு பக்கங்கள் பார்த்த மாதிரி தான் கிடக்கு. இதுகளை பார்க்க யானை வேலி கூடி காட்டி வச்சுக்கிறாங்க. ஏதோ வீட்டுக்கு போல என்ன உடப்பாவிகளா யானை இந்த ரோட்டை மறைச்சு வீடு காட்டி போட்டு இப்போ என்ன ஒரு வாழ்க்கை. இந்த உயரத்துக்கு யானை வேலி போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. இது ஆட்டோ ஒன்று வருது. உள்பகுதிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட டேம் அன்னைக்கு வந்துட்டோம்னு சொல்லலாம் பாருங்க. அடுத்த பெரிய டேம் இங்கேருந்து தான் அந்த இதுக்கெல்லாம் தண்ணி போகிறது. யானை வேலி இஞ்சாலையும் போட்டு வச்சிருக்காங்க. சிங்கள மக்களோட வீடு இருக்கிறதே தெரியாம இருக்கிறோம். மரங்கள், இயற்கை, காடு, கோயில், பன்சலை
பன்சலைக்கு
விகார. ஆ பன்சலை பன்சலை விகார.
பன்சலைக்கு பன்சலைக்கு
சலூன் எல்லாம் இருக்கு இந்தியாவில். பால் நிலையம், மருத்துவமனை. பரவாயில்ல பாருங்க, நல்லா செய்து வச்சுருக்காங்க. என்ன பேர் இந்த இடத்துக்கு? இந்த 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 டேமுக்கு என்ன பேர்?
தப்போ டைம் தான் சொல்கிறேன்.
டப்போ டேம். டேம் டேம் அடிக்க வந்து நிற்கிறோம் பாருங்க. இதுதான் பெரிய நீர்த்தேக்கம். ம் இந்த பெரிய நீர்த்தேக்கம் பாருங்க. டேம் அடிக்க வந்தாச்சு. சோபா பிரதீபா நீர்ப்பாசன நிலையம் தப்பப்புவா. தப்பப்புவா பாருங்க, இதுதான் அந்த இடத்துக்கு பேர். தாத்தா வர பெரிய நீர்த்தேக்கம் நல்லா இருக்குது. ட்ரோன் புட்டாஸ் நல்லா வடிவாக இருக்கும். யாரையுமே காணையில். இந்த மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. ஆ துறக்கல. இதில் இருந்து வீடியோ எடுத்தால் ஃபோன் சில கீழே போனாலும் தெரியாது. அங்கே நின்று காட்டணும் உங்களுக்கு. அவங்க மட்டும் இருக்கு பாருங்க. அதில் இருந்து காட்டிட்டு அப்படியே போய்
ஆ ஆ அவர் சொல்கிறார், அவருக்கு
இந்த மீன் பிடிபட்டு போல. ம் சின்ன சின்ன மீன் துடிக்குது விடங்க.
சைபர் எழுபத்தேழு
குட்டி குட்டி மீன்.
எண்பத்தி ரெண்டு பதிமூணு.
நல்லா தான் இருக்குது. ஐயா விலை போட்டு மீன் பிடிக்கிற பாருங்க, சும்மணி காட்டுறேன். காணும் குளத்து மீன். குளத்து மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமாண்ணா?
ம்.
நீங்களும் என்ன மீன்? எல்லா மீனும் சாப்பிடுவீங்க?
நான் கடல்
கடல் மீன். கடல் மீன் சாப்பிட்டு பழக்கம் தானே எங்களுக்கு.
இப்போ நான் வந்தவொடனே திறந்து விட்டாங்க. இப்போ போன கிழமை அப்படி திறந்து விட்டாங்க, இப்போ மூடிட்டாங்க.
ஆ ஆ மூடிட்டான். வீடுகளுக்கெல்லாம் தண்ணி போகும் வந்தா.
ஆக கூட வந்தால் இனி
அந்த மேலே பகுதி எல்லாம் என்ன அங்கே?
அது அங்கால வந்து இறங்குறது வந்து
அனுராதபுரம். இது பாருங்க வீடு. இது கிராமப்புற மக்களோட வாழ்க்கை. வலையெல்லாம் எல்லாம் போட்டிருக்கணும். நல்லா தான் இருக்கு பார்க்க. இப்படி உள்ள கிராமங்களோ ஒருத்தட்ட இல்லை, ரெண்டு மூணு வீடுகளா என்ன? ஐயோ, எங்கெங்க இடம் கிடக்குதோ அங்கங்கே எல்லாம் வந்து இதால் என்ன போக போறீங்க? ரங்குறது நான் ரங்குறது பேலன்ஸ் இருக்கு பாருங்க. இது இப்போ எது
எடுக்கணுமா கிடைக்கணுமா?
இதால் ரக்கலாம், இப்படியே நேராக ரக்கலாம். பேலன்ஸாக ரக்குவீங்களே, ரக்க தெரியுமா? ஏ கவனம் பார்த்து பிடிக்கிறதே. இதில் விட்டுட்டு நடந்து போய் பார்ப்போம் வாங்க. விட்டுட்டு போய் பார்ப்போம். அப்புறம் வீணா என்னது பிறந்து சும்மா ஆயிடுச்சு. சரி இல்லை, இதா பாருங்கோ, இதில் போகலாம் தான், ஆனால் பயம். ஆகல கிராமப்புற வீடுகள் ஒரு காடு. அதான் நாங்கள் வந்த அந்த பாலம் டேம். இந்தா பாருங்க, குட்டி ஓலை குடிசையாக செய்த வீடு. வீடுன்ற இது கடை.
ஓகே, கடைக்காரர் கடைக்காரர் கடைக்காரர்னு கூப்பிட்டோம்னா நாக்களை காணல பார்த்தீங்களா? அதோட இங்கே பாருங்க, இதே வந்து இப்படி திறந்து ஓட்டு போனால் யாழ்ப்பாணத்தில் கடையே காண கிடைக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டு போயினோம். அதோட ஐயையோ சும்மா தான் கூப்பிட்டான். தண்ணி போத்தில் ஓண்ட போகிறேன். ம் இந்த வாரா வேறுங்க அவர் தான் பத்திரத்தியானாதா பத்திர போத்தல் கீயதா
ඔව් ඔව්. එකසිය තිහයි.
தென்னாக்கா பார்த்தீங்களா வழியில் இதுக்குள்ளேயுமே என்ன வித்தியாசம் வந்து கூல் கூல் சோடா තියෙනවද?
ආ කූල් නෑ.
නෑ. පොඩි එකක් තියෙනවද?
කූල් පොඩි එකක් තියෙනවද?
කීයද?
පොඩි එක නම් අසූවයි.
எண்பது ரூபா.
எண்பது ரூபா. அதை தாங்க பொடியை. ஒரு ஒரு லிட்டர், ஒன் லிட்டர்
පොඩි එකද?
මේක
මේක ஒன் பாயிண்ட் ஃபைவ்.
ආ මේ චූටි එක තියෙන්නේ.
ආ
මේ චූටි එක තියෙන්නේ.
සූටිය
කමක් නෑ ඒක දැන්.
ඒක
ඔව්.
ඒක දෙකක් දෙන්න. කීයද?
ඒක නම් අසූවයි.
දෙකයි.
ඔන්න ගන්න.
உங்களுக்கு ரெண்டு ரெண்டு
මොනවද? තව? ඈ?
දෙක දෙකක් තව එකද?
තව එකක්.
ආ
நான் ஒன்றே குடிச்சு முடிச்சிடுவேன். இந்த பைட்ஸ் මේ කීයද බයිට්?
මේකද? මේක එකසිය විස්සයි සීයා.
ඔව් දෙන්න එකක්. வந்து நாங்கள் இருந்து குடிச்சு சாப்பிட்டுட்டு போவோம். தண்ணி போத்தில் இந்த விலை எண்பது ரூபா. ஓ அடித்த விலை தான், பரவாயில்லை. ஆனால் பக்கத்தில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இந்தாங்க குடிங்கோ. கொடுமை என்ன மேலே வச்சுட்டாங்க. வேறையாச்சு வாங்க நீங்கள். வேறு யாரோ அவை எல்லாம் அவையிட்ட போய் பார்ப்போமே. மீனெல்லாம் செத்து செத்து மணக்கிற மணத்தை சுத்த மணம். இதுக்குள்ளே தேங்கி நிற்கிது என்ன தண்ணி. இதுக்குள்ளே தேங்கி நின்று மீனெல்லாம் செத்துட்டுது. செத்து மணக்குது. நல்லா போட இதெல்லாம் வந்து நாங்கள் முதல்ல வந்து ராம சரி விலை போடிக்கணும். பேர் முதல்ல வேறு போதுங்க. முதல்ல படிக்கலாமா? குரோக்கடைல் குரோக்கடைல்
මොකටද? මොකටද ඉල්ල.
மீன் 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 மாலு. இதா வந்துட்டு சின்ன சின்ன மீன்கள். இது சாப்பிட்றது ஃபிஷ் ஃப்ரை
ආ පෙන්නන්න මාළු පෙන්නන්න. මීඩියා එකට පෙන්නන්න මාළු.
மீடியா சிரச
ඔයා හිරු කියලා.
பார்க்கலாம், காட்டலாமா?
ආ පෙන්නන්න.
ஓகே,
ඒකනේ කිව්වේ පෙන්නන්න.
ඉන්න ඉන්න අල්ලා දෙන්න. අතන අතන ඉන්න.
ඉන්න හොඳ පාඩුවක් ගහලා දෙන්න.
பார்த்து விழுந்து வந்து விட்டாங்க.
දැන් ටීවී දාන්න කියන්නේ. ඔව් ඉතින් මීඩියා කරනවා.
මාවලන් දාන්න.
උඹ උඹ පේන්නේ නැහැ උඹ කළුනේ කොහමද?
இப்போ மேலால் வாராங்க வேறங்க.
ඈ
ஆ
ඔන්න අය ගහද්දි අල්ලන්න ඒක.
මූ මූ කළුනේ කොහමද? ඔය සාලේ ඉන්න ඔය.
என்னவா
ඔය.
ඇයි?
සාලේ ඉන්න සාලේ ඉන්න.
என்னன்னு அதுக்குள்ள வந்து எம்பிடு தான் நிறைய நிற்குது போல உள்ளுக்கு.
හරි බලමු.
ගහලා ගත්තා. මේක නෑ.
ඔහොම එකක් ගහන්න මූ එක.
නෑ නේ. මේක නෑ.
இந்த ஒன்று வந்துட்டு
සාලේ දෙන්න ඉන්න ගන්න.
අර අර හරියට ගහ ගහනවා. මම ඔය ඔය මෙතන මෙතන මෙතනට ගහන්න.
ලැජ්ජයි. ලැජ්ජට යන්න නෑ. එහා පැත්තට යන්න.
ஒவ்வொரு ஒரு இடமா பார்த்து வந்து பிடிக்கிறேன் மீன்.
මහල්ලන්න අම්මෝ.
அரே வச்சான் இப்போ வீச போகிறார்
ඔන්න ඔය අල්ලන්න.
வீச போகிறார்.
කුමාර ගහනවා ලස්සනට නිකන් වැඩ දාලා. චාස් ගාලා රවුම් වෙලා යන්න උඩට ගහන්න.
වැඩ දාලා.
හ්ම්. මාල් ටිකක් අහුවේ.
වැඩ වැඩ දාලාද?
අන්න ලස්සනට.
சூப்பரி
මේ හරි ගල් තියෙනවා අයියේ.
කල් කියන මේද කල්.
හ්ම් හ්ම්.
ආ එමේ
අල්ල
මචං අර පැත්තට.
වතුර යන්නේ.
ආ පල්ලෙහාට යන්නේ.
වතුර යන්නේ නැහැ මම වැහුවා. ඩෑම්
ඔව්
ඈ
ඩෑම් එක වැහුවා.
අර පැත්තට.
පල්ලෙහාට නේ?
නෑ අහට බා.
කොහොටද?
උඩ ඔව්
අරකට යනවද?
පල්ලෙහාට යන්න.
පල්ලෙහාට පල්ලෙහාට.
මේ හරි නෑ බා.
ஆ வந்துக்குதுங்க.
අන්න
வந்துட்டு பாருங்க மீன்,
සාල දෙන්නේ තුන් දෙනා ඉන්නේ.
ඉන්න මීන්.
சின்ன மீன். பெரிய மீன் இருக்கா?
හ්ම්.
පෙරි මීන් එකේ.
ஓ
ඉතින් ගේට් උස්සපුවාම
සාලේ බා.
ஆ
මේ ලොකු බඩු ඊයේ. අපි නාවේ නෑ යාළුවෝ එල්ලෝ කිව්වා. කොන් යනවා කොන් යනවා.
வேற
දවස් දෙකකට වාගේ ඉස්සෙල්ලා එන්න එතකොට ඇරලා තිබේ. ගනි. ඔක්කොම යනවා නැත්තම්.
මේ මේ අර ෆොටෝ එකක් ගන්න.
හෙලෝ.
ஓகே
ඇසුද්ද ඉවරයි. පොකුරු නාඩු ගොඩක් ගන්නද?
இது பார்ப்போம். இப்போ காட்டுறீங்க.
අප්පට උඩු පොකුරු නාඩු ඊයේ වෙනකන් තිබුණා. ඊයේ අන්තිම ටික ඉවරයි. කොල්ලෙක් ගාව තිබ්බා පනස් දෙක තියෙනවා.
ඔය ඔරේ පොඩ පෙන්නපන් බා.
ආ
ඔරේ පොඩ පෙන්න බෑ අර අල්ලන්න ගන්න.
පනස් දෙක තියෙනවා කියන්න.
இது வாங்க மீன். ஆ நிறைய மீன் பிடிச்சிருக்காங்க.
පනස් දෙක හොඳද කියලා අහන්න. අපි පොළුත් අයින් කරලා තියෙන්නේ මේ මැෂින් දාලා.
சூப்பர். ආ ඔයා සේල්ස් සේල්ස් කරනවා මාකට් එක. නැත්තම් ගෙදර ගිහලා.
ගෙදර.
ගෙදර විතරයි.
පොකුරු නාඩුද?
ඔව්. இது வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும்தானா?
පොකුරු නාඩු ගන්න තැනක් තියෙනවා මේ හාර හාරදාස් දෙසීයයි නිකවරදී.
Okay, thank you, bye bye. Right.
ගෙනත් දෙන්න ගෙනත් දෙයි.
உங்களை டேமை பார்த்துட்டு இங்கே வந்துட்டோம். சிங்களாக்கள் ஒரு ஆள் வீடு. இதில் வாங்க சின்ன தென்னை மரம், இளநி மரம். இது மீன் வளர்க்கினம். இறால் குஞ்சு அது கேட்போமே, பார்க்கலாம். நான் எங்களை கண்டுட்டு ஓடுது பேசுகிறாங்களோ தெரியா, பார்ப்போம். இந்த வாங்க வாழைக்குள்ள இளநி தேங்க போல என்ன குறைக்கிறாய்? நான் என்ன வீடு துறந்து விட்டுட்டு இருக்கிறேன் பாருங்கோ. ஏண்டா கூடுதலாக சிங்களா கண்ட வீடுன்றது வந்து மதில் இருக்காது, சுற்று மதில். அந்த களவு கொள்ளை அப்படிக்கும் கிராமப்புறங்களில் பார்க்கலாது. சுவர்த்தம்பு பிளாத்தி மரம், அதான் இந்த சின்ன கடை. சரி, இன்றைக்கெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு தானே, வழிகிட போகிறோம். இது உள்ளி முறுக்கு வாங்கினாங்க இங்கே. இந்த அன்னைக்கு தான் நன்றி சொல்லணும், இவரானா சாப்பிட மாட்டாராம். சரியா, வேற கேட்போம் Puttalam த்தை பற்றி. வாங்கோ கொஞ்சம் சொல்லுங்க உங்களோட ஊரை பற்றி. என்ன
வந்தாரை வாழ வச்சு.
அந்த வடி இங்கே பார்த்துது உங்களோட Puttalam த்தில் என்ன மாதிரி தமிழில் என்ன மாதிரி தமிழாக்கண்ட இது எப்படி கிராமம் ஊருகள் சொல்லுங்க. என்ன மாதிரி உங்களோட Puttalam ஊர் எப்படி இருக்குது? நீங்கள் சொந்த ஊராமே Puttalam தானோ? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் சொந்த இடம் வந்து jaffna. நாங்கள் இப்படி தான் பிரச்சனையோட அப்படி இடம் பெயர்ந்து சின்ன வயசில் வந்தது. நான் வரைக்கும் அஞ்சு வயசு,
ஆ இப்போ
இப்போ முப்பத்தி மூணு வயசு.
முப்பத்தி மூணு
ம் ம் அப்படியே தெரியாத பிரச்சனைகளோட அப்படியே இடம்பெயர்ந்து அப்படியே வந்து கடைசியில் Puttalam த்தில் தஞ்சம்.
தனியாக வந்துட்டீங்க. வீடு வளவு வாய்க்கால்லாம் இங்கே தான், அங்கேயும் இருக்குது.
அப்படியே ஒன்றும் இல்லாமல் வந்தது தான். அப்படியே இடம்பெயர்ந்து ஒன்றும் இல்லாமல் அப்படியே வந்து பேருந்து இங்கே உழைச்சி இப்போ இங்கே தான் வீடு வளவு எல்லாம் இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் எந்த இடம்? அம்மா அப்பா பிள்ளை குட்டி எல்லாரும் இங்கே.
அம்மா அப்பா எல்லோரும் இங்கே தான்.
சாப்பாடு என்ன மாதிரி இங்கத்தைய சாப்பாடுகள்?
இங்கத்தை சாப்பாடு அங்கத்தை சாப்பாடு மாதிரி தான்.
சோறு கறி அது மீன் அதுகள்.
எல்லாம் ஒன்றுக்கும் பஞ்சம் இல்லை, எல்லாம் அங்கே.
இப்போ நீங்கள் வரைக்க இங்கே அந்த அந்த நேரம் வரைக்க தமிழாக்கள் எண்ணிக்கை என்ன மாதிரி இந்த அதாவது இப்போத்தைய ஒப்படைக்க முதல்?
இது முதல்ல வந்து பெருசாக வந்து எனக்கு தெரிஞ்ச மட்டும் வந்து நானும் சின்ன பிள்ளை தானே, அஞ்சு வயசில் வந்தது.
ஓ கடைகள் இப்போ பொதுவாக ரோட்டில் போய்க்க அந்த அதுகளெல்லாம் தமிழாக்கள்.
ம் அப்போ கொஞ்சம் குறைய தான் குறைய மற்றது இப்போ நான் நான் இருக்க Puttalam டவுன் ஏரியாவில் அப்போ கொஞ்சம் பெருசாக குடியிருப்புகளும் இல்லை, கொஞ்சம் தள்ளி தள்ளி மாதிரி.
ஆஹா
இப்போ தள்ளி தள்ளின்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு மீட்டருக்கு ஒரு வீடு மாதிரி தான் இருந்தது இப்போ நான் வந்த நேரம்.
ஆ
இப்போ வந்து தான்
எல்லா இன மக்களும் கலந்து வாழினோம் இப்போ
இல்லை எனக்கு மக்களும் குறைந்து வராங்க. கூடுதலாக வந்து முஸ்லீம் ஆட்கள் இருக்காங்க டவுன் ஏரியாவில்.
இஸ்லாமிய தமிழ் மக்கள். ம்
அவங்க இருக்காங்க, தமிழ் ஆட்களும் இருக்காங்க, சிங்கள ஆட்களும் இருக்காங்க. மூவின மக்களும் ஒற்றுமையாக வாழ்கிறாங்க.
இப்போ Puttalam த்தில் Puttalam த்துக்கு வந்தாக்கள் கூடுதலாக வந்து யாழ்ப்பாணம் அது இடம்பெயர்வோட வந்தாங்களோ இல்லாட்டி
யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தாக்களும் இருக்காங்க, மன்னார்லேருந்து வந்தாக்க கூடுதல் முஸ்லீம் சகோதரர்கள் இருக்கிறாங்க,
சொந்த இந்த Puttalam த்துக்கான சொல்லி சொந்தக்காரர் சொந்த மண் தமிழ் பேசுகிற மக்கள்
சொந்தக்காராக்களும் இருக்காங்க. கூடுதலாக அவங்களும் இருக்காங்க. டவுனில் டவுனில் ஏரியாக்களில் முஸ்லீம் ஆக்கள் கலந்துருக்காங்க.
கலந்துருக்கிறோம்.
இப்போ தெரிஞ்ச மாட்டல.
எனக்கு தெரிஞ்ச மட்டும் இல்லை.
ஆனால் கேள்விப்பட்டால் வேறு வேறு கேள்விப்பட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாம் மாறிட்டுதுன்னு கேள்விப்பட்டேன். அதில் சில விஷயம் கதைக்கக்கூடாது.
ம்.
சரி, அப்புறம் அண்ணையை தூக்கிடுவாங்க. நன்றி.